Hello all, welcome to Riya Talks. Meeshoவில் வாங்கின வீட்டுக்கு யூஸ் ஆகிற திங்ஸ் தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப கடுப்பாகிட்டாங்க இந்த டைமு. ஏன்னா டெலிவரி வந்து ஒரு டேட்டு, அப்புறம் டெலிவரி பண்ணாமல் வேறு ரொம்ப நாள், கிட்டத்தட்ட 15 டேஸ் கிட்ட. சில இதெல்லாம் வந்து நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி வாங்கின, ரொம்ப இது பண்ணி வாங்கின பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. நிறைய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அண்ட் அப்புறம் ஒன்ஸ் ஆஃப்டர் இன்றைக்கி எல்லாமே டெலிவரி வந்துருச்சு. சரி ஓகே வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டீல் இது வந்து கிச்சனுக்காக வாங்கினேன். சின்ன சின்ன ஸ்பைசி திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளது வந்து காம்பேக்டான கிச்சன் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி திங்ஸ் வாங்கலாம்னு பார்த்தேன். இதோட ஹைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஹைட்லாம் கிடையாது. அதில் தான் எனக்கு கொஞ்சம் டிஸப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. நான் ஓரளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் அந்த அளவுக்குலாம் வந்து இது இல்லை, ரொம்ப சின்னதான். இந்த ஓரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த கம்பி, அட்லீஸ்ட் அது வேணால் கொஞ்சம் ஹைட்டாக கொடுத்துருக்கலாம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு மைசூர் பாக் ட்ரே மாதிரி தான் வந்து இது இருந்துச்சு. மேலே கீழேன்னு 2 டயர் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ இது ஒரு நாள் வச்சுட்டு கூட உங்களுக்கு நான் காட்டுறேன். இதோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பலாம் கிடையாது. ஒரு ஜான், ஒரு 1.25 ஜான் தான் இருக்கும்னு எங்கள் கையில் அளந்திங்கன்னா. ஃபோட்டோஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக கட்டியிருப்பாங்க. மேபி ஜூம் பண்ணி இல்லைன்னா வந்து கிட்ட போய் வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருப்பாங்க. பட் அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. பெரிய ரணகலம் ஆயிடுச்சு. ஏன்னா அமேசான் இந்த மாதிரி இதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 100 ருபீஸ் கம்மியாக அதிகமாக இருந்துச்சு. Meeshoவில் ஒரு 100 ஒரு 80 ருபீஸோ கம்மியாக இருந்துச்சுன்னு போட்டேன். 2 வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு. ஸோ நிறைய கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி ஒரு யூசேஜ் இல்லை. அப்புறம் நேற்று போயிட்டு எக்ஸில் போட்டேன். எக்ஸில் போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி ப்ராடக்ட் டெலிவரி ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டர், கார்டன் கட்டருங்க. இது கார்டன் கட்டர் வந்து கார்டனில் தேவையில்லாத களைகளை ஓரளவுக்கு இதால் கட் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து விரல் சைஸில் இருக்க கிளைகள்லாம் ஈஸியாக கட் பண்ணிடும். ஏற்கனவே வந்து ஒரு 7 months 8 months use பண்ணிக்கிட்டு இருந்த ஒன்று, அதுக்கப்புறம் அந்த இது லூஸ் ஆகிடுச்சி. அப்புறம் கட் பண்ண முடியல. சரின்னு புதுசாக ஒன்று போட்டேன். இது வந்து இந்த கீரையெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இதுவுமே இந்த கார்டன் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போதைக்கு அதை யூஸ் பண்ணுறதுனால இது தேவையில்லைன்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அருகம்புல் இதுங்கெல்லாம் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக இதுவும் வாங்கினேன். ஸோ அடுத்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இந்த ப்ராடக்ட்டு கூட வர்றதுக்கு Meeshoவில் அவ்வளோ இது பண்ணிட்டாங்க. இது வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு போட்டது ஹேங்கிங் பாட்ஸ் வைக்கிறதுக்காக. நம்ம ஹேங்கிங் பாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெயிட்லெஸ்ஸாக இல்லாமல் அதில் நம்ம மண்ணெல்லாம் போட்டோம்னா அப்படியே உடஞ்சி விழுந்துருது, அந்த சங்கிலியெல்லாம் அறுந்துருது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா இது மாதிரி ஒரு ஆர்டர் போட்டு இதுக்குள்ளே குட்டி குட்டி பார்ட்ஸ் வச்சு ஒரு புதினா கொத்தமல்லி இதெல்லாம் போடலாம் அப்படின்ற பிளான்ல ஆர்டர் போட்டேன். இதுவுமே 2 to 3 weeks ஆகிடுச்சுங்க. ரொம்ப வெறுப்பேற்றிட்டாங்க. ஸோ அட்லீஸ்ட் சப்ளையர் வந்து இதுக்கப்புறம் அந்த இதோட வாங்கினதோட கூட ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. டெலிவரி பண்ண முடியலன்னா அந்த லொக்கேஷனுக்கு இல்லைனாவது போடலாம், இல்லை அட்லீஸ்ட் வந்து அதுக்கு அடுத்த டியூவானா போடலாம். ஆனால் அதையும் பண்ணாமல் வெறுப்பேற்றிட்டாங்க. இது வந்து இதுக்குள்ளே பாட் வச்சு விற்கிறது. அண்ட் then next இது வந்து டெலிவரி ஃபாஸ்ட் தான்.
டிரான்ஸ்பரன்சி இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். ஆனால் அது வந்து டிரான்ஸ்பரன்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குலாம் இது இல்லை, நல்லாவே இருக்குது குவாலிட்டி. இதோட ரேட்டுமே வந்து ரொம்ப கம்மி தான். ஓப்பன் டைப் டாப் தான் இதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். டிரான்ஸ்பரன்சி பாருங்கள். சரி ஓகே, இது நல்லாயிருக்கு, ரொம்ப ரேட் கம்மியாக இருக்குன்னு ஆர்டர் பண்ணேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.